ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறேன்னா, இனியாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி வந்து இந்த உருளைக்கிழங்குல வச்சு நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வாஷ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா எப்படி வரும்னு வந்து தெரியல, அதனால் வந்து கொஞ்சமாக தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணணும். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் தான் வந்து கட் பண்ணணும். நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணணும்.
இப்போ நம்ம இதை வந்து டூ டைம்ஸ் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணணும்.
நெக்ஸ்ட் வந்து செகண்ட் டைம் வந்து வாஷ் பண்ண போகிறேன். இது வந்து செகண்ட் டைம் வந்து வாஷ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து இதை வந்து லைட்டாக வந்து வேக வைக்கணும். ரொம்ப சும்மா லைட்டாக வந்து வேக வைக்கணும். அதனால் வந்து சுடு தண்ணி, இப்போ இதை வந்து சுட தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் அடுத்தது நான் வந்து இதை மாதிரி வந்து ஒரு இட்லி துணியில் வந்து எடுக்க போகிறேன். இப்போ இதை மாதிரி வந்து இதை வந்து ஒரு துணியில் வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறமா இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி திரும்ப வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறதுல லைட்டாக வந்து கார்ன்ஃப்ளவர், சால்ட்டு, அப்புறம் வந்து சில்லி பவுடர் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ இதை வந்து பார்க்கவே வந்து அழகாக இருக்குது. ஆனால் போட்டால் எப்படி வரும்னு தெரியல. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து சுட்டுடுச்சு. இப்போ வந்து எண்ணெயில் வந்து நம்ம இதை வந்து போடணும்.
இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து போடணும். வந்து மொத்தமாக போட்டோன்னா வந்து எல்லாமே போய் பிடிச்சிக்கும். இப்போ வந்து குக் ஆகிடுச்சி, நல்லாவே வந்து வெந்து வந்திருக்கு, நல்லா இருந்துச்சு.
உண்மையாகவே வந்து நல்லாவே வந்திருக்கு. பாருங்க, நல்லா இருக்கு. பாருங்க, உண்மையாகவே நல்லா இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. நான் இப்படி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நல்லாயிருக்கு. நானே சாப்பிட்ருவேன் போல். இனியா வரதுக்குள்ளார எல்லாத்தையும் நானே காலி பண்ணிவிடுவேன் போல். நல்லாயிருக்கு. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இனியா வேன் வரும் வந்து டைம் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ வந்து அவங்க வந்து கூப்பிட்டு வர போகிறேன். அவங்க கூப்பிட்டு வந்தது அவங்களுக்கு கொடுக்கக்குள்ளே நான் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இனியா வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. எப்படி ஓடி வராங்க பாருங்கள். இதுவே காலையில் ஸ்கூல் போகக்குள்ளே நான் வந்து போக மாட்டேன், எனக்கு எப்போ லீவ் வரும் அப்படின்னு கேட்டு அழ வேண்டியது. ஆனால் ஈவினிங் வரக்குள்ளே எவ்வளோ ஹாப்பியாக ஓடி வராங்க பாருங்க.
இனியாக்காக இது வந்து ரெடி. இனியா வந்து ஸ்நாக்ஸ்க்காக ரெடியாக வந்து உட்காந்துட்ருக்காங்க பாருங்க. என்னது என்னது இது
காமி காமி
தெரியுமா அம்மா என்ன என்ன வச்சுருக்கேன்னு
தெரியல.
தெரியல?
நம்மி.
இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து இனியாவுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து மறக்காமல் வந்து subscribe me, support for me. Thank you. Thank you sir.
Thank you.
Subscribe பண்ணுங்கள்,
Surprise பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
நம்பி சொல்றேன், சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Okay friends, thank you, thank you to all.